அமெரிக்காவில் ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக கிளினிக்கு நாங்கள் வந்திருந்தோம். இங்கே டைரெக்டாக வர முடியாது, அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி தான் வரணும். ஹாஸ்பிட்டலில் வந்து டிபிடி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. இங்கே கொண்டு வந்து நாங்கள் டேரெக்டாக கொடுத்தாச்சு. ஆனால் இங்கே டேரெக்டாக இங்கே வாக்கின் வந்து புக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சில பேர் appointment, if it is available. இல்லை அப்படின்னா வந்து நம்ம புக் பண்ணிட்டு தான் வர மாதிரி இருக்கும். புக் பண்ணிட்டு வர்றது தான் பெஸ்ட். ஏன்னா சம்டைம்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் புக் பண்ணிட்டு வந்திருந்தனால எங்களோட நேம் வந்து அந்த போர்டில் வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருந்துச்சு. செகண்ட் 12:30 அப்பாயின்மெண்ட்டு தீப்ஷிகா ஆர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இன்சூரன்ஸ் கார்டு காமிச்சோம். கார்டு காமிச்ச உடனே வந்து அவங்க உள்ளே போக சொன்னாங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் ப்ளட்டு கொடுத்தோம். ப்ளட்டை கொடுத்துட்டு ரிப்போர்ட் எதுவுமே இங்கே கொடுக்க மாட்டாங்கன்னா டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பிடுவாங்களாம். நம்ம கையில் எந்த ரிப்போர்ட்டுமே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே சிஸ்டம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. யூஎஸ் பொறுத்தளவுக்கு நம்ம இந்தியா மாதிரி எதுவுமே டேரெக்டாக இங்கே கையில எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நாங்களும் சரின்னு ப்ளட்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.